அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நான் பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த இனியா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை அப்புறம் இருப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் என்னுடைய விளக்கங்களையும் தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். இனியா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பிடி பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டுங்க. ஒரு உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா அளவு தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்கும். மூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை நிதானம் உங்களுக்கு இருக்காதுங்க. நாலாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பிட மாட்டீங்க. ஏழாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். எட்டாவது பாயிண்ட், இதன் காரணமாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. பத்தாவது பாயிண்ட், அப்பா வழி உறவினர்களை வெறுப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், வேக வேகமாக சாப்பிடக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், ரத்த பந்த உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. பதிமூணாவது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. பதினாலாவது பாயிண்ட், தைரியசாலியா இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், கூட பிறந்தவங்க பகையாவாங்க. பதினேழாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், புகழ் விரும்பியா இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், அற்ப ஆயுள்ல இறந்து போனவங்க உண்டு உங்க அப்பா வழியில. அவங்கள நினைச்சு நீங்க அமாவாசை தோறும் தயிர் சாதாரணம் கொடுப்பது நல்லது. இருபதாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு கன்னியால் கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு திருமணம் லேட் ஆகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில வந்து சூடு உங்கள்கிட்ட எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும், எரிச்சல் இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க, அதன் காரணமாக தலைவலி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி பிரச்சனை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், உங்க அப்பா டாமினேட்டடா இருப்பாரு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், நீங்களும் டாமினேட்டடா இருப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட், உங்களை எதுக்குறவங்களுக்கும் கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், வேலையில நீங்க மேலதிகாரியா இருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், அம்மா டாமினேஷனா இருப்பாங்க, அம்மாவுக்கு ஈகோ குணமும் அதிகமாக இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அம்மாவோட அனுச அனுசரணை இருக்காது. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், உங்களுக்கு அல்சர் பிரச்சனை உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், பேச்சில் வந்து உள்குத்து வச்சு பேசுறதோ அல்லது பொடி வச்சு பேசக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட உண்டுங்க.
முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய லாபம், நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை போராடி போராடி நீங்கள் பெறக்கூடிய நிலைமை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், புத்திசாலியான கணவர் அமைவார். நாற்பதாவது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், மூத்த பிள்ளை கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், கணவர் கண்டிஷன் போடுவார், நான் இப்படி தான் இருப்பேன், நீ இப்படி தான் நடந்துக்கணும்னு கண்டிஷன் போடுவார். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், மாமனுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது விருப்பமில்லாத திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட காதல் திருமணம் உங்களுக்கு நடக்குங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட், கணவரோட கூட எப்போதும் சண்டை சச்சரவுகள் இருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட், கணவருக்கும் ஹெல்த் பிரச்சனைகள் இருக்குங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட், கணவருடைய செயல்பாடு காரணமாக அவரை நீங்கள் மதிக்க மாட்டீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட், கணவர் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ரொம்பவே கஷ்டப்படுவார்.
Hi, please mark your next online time.
நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, அதை கட்டாயம் நிவர்த்தி செய்யணும்.
Hi, please mark your next online time.
இந்த செய்வனைக்கு உண்டான அறிகுறிகளை நான் சொல்லி நிரூபிச்சு காட்டுறேன். அதாவது கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கும் இருக்கும், உங்கள் குடும்பத்தில் அப்பா யார் ஆண் வாரிசு இருக்காங்களோ அவங்களுக்கும் இருக்குங்க. அதே மாதிரி நைட்டை நிம்மதியாக தூக்கம் இருக்காது, லேட்டாக தூங்குவீங்க. கால் சம்பந்தமான சாரி நிம்மதியான தூக்கம் இருக்காது, அடிக்கடி கெட்ட கனவுகள் வரும், பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்பு உண்டு, தூக்கத்தில் திருப்தி இருக்காது, வீட்டுக்குள்ளே ஆந்தை ஓனா வவ்வால் விஷச்சந்துக்கள் ஏதாவது ஒன்று வந்துட்டு போகுங்க. ஸோ இதுதான் சிவனைக்கு உண்டான சிம்டம்ஸ். கட்டாயம் நிவர்த்தி செய்யணும். இல்லை நம்ம குடும்பத்தில் திறமை இருந்து முன்னேற முடியாதுங்க, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா மூணே மாசத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் அனுபவ ரீதியாக உணர்வீங்க. கட்டாயம் இந்த சிவனைக்கு நிவர்த்தி செய்யணும். ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் இனியா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாகவோ இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.